ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ வந்து நான் வந்து சுமி பர்த்டேக்காக காலையிலேருந்து கோயில் கோயிலாக சுற்றிட்டு, மசூதி மசூதியாக போயிட்டு, சர்ச்சு சர்ச்சாக போயிட்டு இப்போ தான் வந்தேன். வந்தவுடனே என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க காலில் விழுந்து. இதை விட இன்னும் ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொன்னால், என்னைய பார்க்குறதுக்கும் சுமியை பார்க்குறதுக்காகவும் நம்ம சப்ஸ்கிரைபர், என்னுடைய திக்கஸ்ட் சகோதரி, அதே தங்கச்சி, அதே மாதிரி சுமியுடைய ஒரு நல்ல நட்பு அப்படி வச்சுக்கோங்களேன்,
தங்கச்சி.
நாத்தனாரு நாத்தனாரு.
நாத்தனார் அப்படி வச்சுக்கோங்க, Miss and Mrs Radharaman அவர்கள்.
Mrs Radha Ram.
அதாவது ராதாராமன் ஐடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல.
ஆ.
கமெண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு அடிக்கடி வந்து ராதாராமன் அப்படின்னு போட்டு என்னை அடிக்கடி கடிஞ்சிக்கிருவாங்க. இது வந்து நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது, இது தப்பு, இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒரு சகோதரி இருக்காங்கல்ல, இவங்க தான் அது. இவங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து இன்றைக்கி வந்து சுமி பிறந்த நாளைக்காக சுமியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
Coimbatore.
கார் வந்து வெளியே நின்றுருந்துச்சு. என்னடா அது நம்ம வீட்டு வாசலில் ஒரு கார் நிற்கிது, அதுவும் டிஎன் ஒரு சீரியல் நிற்கிதேன்னு சொல்லி பார்த்தேன். கடைசியில் பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்தோன்னே, அண்ணே என்னை தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. யார் உங்களை தெரியலையே அப்படின்னு பேசி காட்டினாங்க. இந்த வாய்ஸை நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே, இது வாட்ஸ்அப்பில் தான் வாய்ஸ் அவுட்டு கேட்டிருக்கேன், யார் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 2-3 பேர் சொன்னேன். சொன்னோடனே கரெக்டாக சொல்லணுமா அப்படின்னோடனே பின்னால் இருந்து நம்ம சுமி இந்த புல்லாங்குழலில் வந்து இப்படி கிருஷ்ணர் வச்சுருப்பார்ல, அதை மாதிரி சைகை காட்டினாங்க. அப்போ ராதாராமன் அப்படின்னோடனே கரெக்டாக கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? என்னுடைய சகோதரி இன்றைக்கி வந்து வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க கூட நினச்சாங்க, நான் வந்து உங்கள் மீடியாக்குள்ளேயே இது வரைக்கும் வரல, ஃபஸ்ட் டைம் உங்களுடைய வீடியோவில் நான் வர்றேன், இதனால் நாளைக்கு எனக்கு ஏதாவது பேடு கமெண்ட்டு அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ஒன்று வரேன்.
நீங்கள் இப்போ வந்து சூர்யா வீட்டில் இல்லை, சுமி வீட்டில் இருக்கீங்க, எங்கள் வீட்டில் இருக்கீங்க, எங்கள் குடும்பத்தோடு இருக்கீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ்லாம் வராது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கிறாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க போல். நானும் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னால் எனக்காக ஸ்வீட் பாக்ஸ், அப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க இன்றைக்கி நிறையா அவங்க எனக்கு திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க என்னுடைய சகோதரி அவர்கள்.
ஆ, இந்த வர்றேன் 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 வர்றேன்.
எங்கப்பா?
இந்தா இதெல்லாம்.
ஆமாம், இந்தாங்க அவங்க வாங்கிட்டு வந்த முறுக்கு பாக்கெட்டு என்ன,
இந்த வர்றேன் வர்றேன்.
அதிரசம்.
அதுக்கப்புறம் இருங்க இதை இங்கே வச்சிடுறேன்.
பேசிட்டு
கொண்டம்மா.
அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, இருக்கட்டும் பரவாயில்ல, அதிரசம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஐயோ.
சரியா?
பால்கோவா.
பால்கோவா என் பேரனுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பால்கோவா.
ஆமா, எனக்கு சாரி. இந்தா சுமிக்கு சாரி.
அது போக வந்து சுமிக்காக வந்து ஸ்பெஷலாக
அம்மன் சாங்கு, அம்மன் சாங்கு பண்ணுன்றக்காக எனக்கு இதை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
அம்மன் சாங்கு பண்ணணுங்கிறதுக்காக வந்து இந்த மஞ்சள் கலர் புடவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, எஸ் எஸ்.
அதை எடுத்து ஓப்பன் பண்ணி வெளியில் காட்டுங்க.
ஓகே,
ஓகே, இது வந்து அம்மன் சாங்குக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ரெண்டாவது இவங்க தான் வந்து எங்கள் அம்மாவுடைய அந்த 40 நாள் பாத்தியா அப்போ பச்சை கலரு பட்டு புடவை தானே, அந்த புடவை ஒன்று எடுத்துகிட்டு வந்து இதை உங்கள் அம்மாவுடைய காலடியில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்கள் மருமக உங்கள் மனைவி சுமிக்கு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதே இவங்க தான்.
ஆ ஆ.
ரைட்டா? இவங்க தான் ராதாராமன். ஓகேவா? அதாவது பொருட்கள் வந்து எவ்வளவு, அதாவது கூட கூடையாக வாங்கிட்டு வந்தாலும் அதுவும் அன்பு தான்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு வந்து பிடிச்சது புடவை, இந்த மாதிரி வந்து தீன் பண்ண ஸ்வீட் பாக்ஸ், அது எனக்கு தனியாக பிரத்யேகமாக வந்து ஆமாம்
அண்ணா ஷர்ட்டு
அண்ணாக்கு ஷர்ட் இப்போ எடுக்க போறோம்.
எடுக்க போகிறாங்க. இது வந்து எனக்காக வந்து என்னது அபூர்வாவா, அபூர்வா ஸ்வீட்ஸ்லேருந்து எனக்கு ஸ்வீட் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
நான் வந்து சர்க்கரை இருக்கிறனால சாப்பிடக்கூடாது, இருந்தாலும் அவங்க வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டுக்காக, ஆமாம் அண்ணாவுக்காக அவங்க ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்காங்க பால் அல்வா.
ஆ அண்ணா, அவங்க அண்ணாக்கு அண்ணாக்கு அண்ணாக்கு. ஆ
ஜஸ்ட் ஒரு வாய்னா.
ஆ ம் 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 அவங்களுக்கு ஒரு வாய் கொடுத்துருங்க உங்கள் கையால்.
ஆ, ஒரு வாயினா. ஆ, கொஞ்சமா கொஞ்சமா.
ஆ
ஆ.
Super super. பிறந்த நாளை வந்து இன்றைக்கி இனிப்போட கொண்டாடி இருக்கோம்.
கொண்டாடியாச்சு செம்ம.
என்ற லைஃப்பில் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்ண்ணா, நீங்களும் சுமியும்.
Thank you thank you thank you.
ரொம்ப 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 சந்தோஷம். எதாக இருந்தாலும் உங்களை மாதிரி கமாண்டர்ஸ் நீங்கள் தான் எங்களுக்கு வந்து நல்லது கெட்டது சொல்கிறவங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதாவது ஐடியில் வந்து உருவம் இல்லாமல் நிறையா பேர் வர்றாங்க. பேடு கமெண்ட் போடுறாங்க, நல்ல கமெண்ட் போடுறாங்க. சில பேர் இந்த டேனியலு, பரலோகம், குசாமா பேகம் இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதை மாதிரி தங்கச்சிகளில் நிறையா பேர் இருக்காங்க. விஜயலட்சுமி விஜய், சிக்கா தங்கை மோகனா, இப்போ இந்த ராதாராமன், முகம் காட்டாமல் நிறையா பேர் இருப்பாங்க. நீங்கள் நேர்லேயே என்னுடைய சகோதரியில் ஒரு சகோதரியை என்னை நான் மீட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தோடு சேர்ந்து வாழுங்க, உங்களுக்கு கடைசி வரைக்கும் நிரந்தரம் வந்து குடும்பம்தான் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்ததுலேருந்து நிறைய அட்வைஸ் சொல்லியிருக்காங்க. என் சுமியை கூட தனியாக அங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு என்னைய கூப்பிட்டு
ஒரே ஒரு அட்வைஸ், சுமியாகட்டும் யாராகட்டும் சிக்கா அண்ணனை நல்லபடியாக வச்சுக்கலைன்னா நான் கூட்டிகிட்டு போய் எவ்வளோ நாள் சந்தோஷமாக இருக்காரோ வச்சுட்டு திருப்பி அனுப்புவேன்.
பார்த்தீங்களா, எனக்காக என் தங்கச்சி எவ்வளோ பாசமாக இருக்காங்க பாருங்க.
கொஞ்சம் டிஃபரெண்ட்டு பிளேஸ்க்கு வந்தான்னா அவரோட மைண்ட் செட்டெல்லாம் மாறிடும்.
கண்டிப்பாக
நான் கூட்டிகிட்டு போய் வச்சப்ப ஒரு யோசனையும் எந்த கெட்ட இதுவும் இல்லாமல் திருந்தி அவராக ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, இல்லை எங்கள் கூடவே இருந்துட்டாலும் சரி.
பார்த்தீங்களா, அவங்க அண்ணனை ஆதரிப்பாங்களா?
ஃபேமிலியோட வரணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசை, ஆதங்கம் எல்லாமே அதுதான்.
ம்.
இன்னைக்கு நேர்லேயே உங்களுடைய கருத்துக்களை என்கிட்ட சொன்னீங்க.
இவளும் வேணாம் அவளும் வேணாமா, அண்ணனுக்கு ரிலாக்ஸா கூட்டிட்டு
ரொம்ப
ஆமாம்,
போகணுமாங்களா?
ஏ
எப்படி?
அவங்க அம்மா இருந்தால் எப்படியோ அதே மாரி தான் அவரோட
ஆமா. ஆ.
உண்மையிலே
நிம்மதி, பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்.
எங்கள் அம்மாவுடைய தங்கச்சி மாதிரி தான் இருக்காங்க. அவங்க முகச்சாடை, அவங்க அதே அளவு ஹைட்டு வெயிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா என் பெத்த தாய்.
ஜாட. ஆ ஆ, அண்ணனுக்கு ஏத்த தங்கச்சி இங்க
என்னுடைய தாய் ஸ்தானத்தில் தான் வந்து ராதாராமன் அவர்களை நானும் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா இல்லையே, இந்த மாதிரி வந்து மன கஷ்டமாக இருக்கும்போது நம்ம எங்கே போகிறது?
Thank
நம்ம என்னுடைய வீடியோவெல்லாம் பார்ப்பாங்கல்ல, தாயும் அதாவது தாயும் இல்லை, மனைவியும் வந்து சண்டை போடுறாங்க, அங்கிட்டு போனால் சூர்யா தொல்லை, ஆக எங்கிட்டு போனாலும் நிம்மதி இல்லையே அப்படின்னு சொல்லி நான் அழுகிறது இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க.
ம்.
பார்த்துட்டு எனக்காக வாய்ஸ் அவுட்லாம் நிறையா கொடுக்குறாங்க. இப்போ இதையும் தாண்டி ஒருபடி, அண்ணே உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நாங்கள் இருக்கோம், எங்கள் வீட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களை வச்சு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக யார் சொல்லுவா? ஒரு அண்ணனை பிடிச்சவங்க தானே சொல்லுவாங்க.
ஆமா.
அண்ணனுக்கு ப்ரைவசி வேணும்னா டெஃபினட்டாக எங்கள் ஊர் கோயம்புத்தூருக்கு வாங்க. நீங்கள் எத்தனை நாள் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த ஒரு பணமோ எந்த ஒரு பொருளோ எங்களுக்கு வேண்டாம்.
நாங்க பார்த்துக்கிறோம்.
ஒன்லி ஃபார் சிக்கா பாய் நிம்மதி தான் வேணும். அதுதான்.
கண்டிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இதே மாதிரி கோயம்புத்தூரில் இவங்க ஒரு சகோதரி மாத்திரம் இல்லை, இன்னும் எனக்கு இதே மாதிரி ஆயிரக்கணக்கான சகோதரிகள், உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான சகோதரிகள் இருக்காங்க. எல்லாருடைய அன்பு பாசம் இருக்கிற வரைக்கும் என்றைக்குமே எனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இன்றைக்கி வந்து சுமி வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. அவங்க பார்க்குறதுக்கு கோவிலுக்கு போகிறாங்களா, அங்கே பாருங்க, நான் வந்தாலே அவங்க முகத்தில் வந்து இவ்வளோ ஒரு ஆகா, அதுக்காக நான் பல்பு கொடுப்பேன்னு நினைக்காதீங்க, நான் வந்து சந்தோஷத்தை கொடுப்பேன்.
1000 வாட்ஸ் LED எரியும்.
ரைட்டா?
அதுதான் நான் வேணும்.
டைமிங் அண்ணன் வந்து என்றைக்குமே இந்த மாதிரி டைமிங் காமெடி அப்பப்போ அடிச்சுக்கிட்டே இருப்பேன். ரைட்டா? எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், மத்தியான லஞ்சு இன்றைக்கி வந்து எங்கள் கூட சேர்ந்து ராதாராமன் அவர்கள் சாப்பிடணும்.
லைவ் போடுவோம்.
சுமியுடைய ஒவ்வொரு ஏக்கங்களும், அதாவது என்ன சொல்கிறது, ஏக்கம் மற்றும் தவிப்புகள் நிறைவேற்றப்படும். ஓகேவா? கண்டிப்பாக உங்கள் கூட சேர்ந்து 100 வருஷம் நாங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருடைய விருப்பம், என்னுடைய சகோதரி அவர்களுடைய விருப்பம். அதுதான் எனக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் கையில் பால்கோவா இருக்கு வச்சிருவா, இந்த வாயில்
நீங்களும் கும்பிடுங்க. ரெண்டு நீங்களும் கும்பிடுங்க.
நன்றி நன்றி.
போட்டுக்கிறேன். நன்றி. உங்கள்
என்றும் சிக்கானனும் சுமியும் நீடோடி சந்தோஷமாக வாழணும். அதுக்கு என்ன வேணுமோ நான் செய்து தருவேன்.
கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தையோட இந்த காலையில் 8 நிமிஷம் வீடியோவை கரெக்டாக 8 நிமிஷம் ஆச்சு முடிச்சுக்கிறேன்.
Love you
அடுத்து லைவுக்கு வர்றேன், பார்க்கலாம், என்ஜாய் பண்ணுங்கள்.
okay.
Take care, bye. Wish you many more returns of the day Sumi.
Bye bye bye. Thank you thank you thank you.
Okay, bye bye bye.
ம்.